தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை SIVASHAKTHI ஜோதிடர். ஒரு குடும்பத்தில் 4 பிள்ளைகள் இருக்கிறார்கள். முன்னோர்களுக்கு திதி பண்ணும் பொழுது ஒன்றாக அமர்ந்து செயலாகுமா, இல்லை தனித்தனியாக செய்யணுங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 சகோதரர்களும் ஒரே வீட்டில் ஒரே குடும்பமாக திருமணம் ஆகியிருந்தாலும் ஆகாமல் இருந்தாலும் ஒரே குடும்பமாக இருந்தால் நால்வருமே ஒரே திதியை கொடுக்கலாங்க. நால்வருக்கும் திருமணமாகி நால்வரும் 4 குடும்பங்களாக இருந்தால் கண்டிப்பாக தனித்தனியாக தான் கொடுக்கணுங்க. சேர்ந்து நாங்கள் ஒட்டுக்காக கொடுத்துக்கிறோன்னா தாராளமாக கொடுக்கலாங்க, அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஸோ கண்டிப்பாக கொடுக்கணுன்னா தனித்தனியாக இருந்தால் தனித்தனியாக கொடுக்கணுங்க. திருமணம் நடந்து தனித்தனியாக குடும்பம் ஆகிவிட்டால் அவர்கள் தனித்தனியாகத்தான் சிராத்தம் செய்ய வேண்டுங்க. பெரியவர்களை சொல்லியிருக்கிறார்கள், இதுபோல் சிராத்தங்கள்ன்றது நீங்கள் சேர்ந்து பண்ணலாங்க, நீங்கள் சேர்ந்து பண்ணல ஒற்றுமையாக இல்லைன்னா தனித்தனியாக கொடுக்கணுங்க. கொடுக்குறது அந்த இறந்தவருடைய அனுகிரக அமைப்புகளாகப்பட்டது நமக்கு கிடைக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.